திண்டுக்கல் மாவட்டம் சீலப்பாடி ஊராட்சி செல்லமந்தாடியில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பாக நடைபெற்ற தமிழக அரசின் சாதனை விளக்க புகைப்பட கண்காட்சியை ஏராளமானோர் பார்வையிட்டனர். திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் சீலப்பாடி ஊராட்சி செல்லமந்தாடியில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பாக தமிழக அரசின் சாதனை விளக்க புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. இதனை உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளும் ஏராளமான பொதுமக்களும் பார்வையிட்டனர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்டு வரும் சீரிய மக்கள் நலத்திட்டங்களால் இந்தியாவிலேயே தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. இந்நிலையில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விவசாயிகளின் நலன் காக்கும் வகையில் பயிர்க்கடன் தள்ளுபடி, அனைத்து குடும்பங்களுக்கும் நூறு யூனிட் கட்டணமில்லா மின்சாரம், பட்டம் மற்றும் பட்டயம் பெற்ற பெண்களுக்கு திருமண நிதியுதவியை உயர்த்தி ஐம்பதாயிரம் ரூபாயும், தாலிக்கு நான்கு கிராம் தங்கத்தை உயர்த்தி எட்டு கிராம் தங்கமும் வழங்க உத்தரவிட்டார். மேலும் கைத்தறி நெசவாளர்களுக்கு இருநூற்றி ஐம்பது யூனிட் மின்சாரமும் விசைத்தறி நெசவாளர்களுக்கு எழுநூற்று ஐம்பது யூனிட் மின்சாரமும் உயர்த்தி வழங்க ஆணையிட்டார். இந்நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்று முக்கிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்து அதற்குரிய கோப்புகளில் கையெழுத்திட்ட புகைப்படங்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றன. மேலும் தமிழக அரசின் சாதனைகளை பொதுமக்கள் பார்த்து தெரிந்து கொள்ளும் வகையிலான புகைப்படங்களும் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தன. இந்த புகைப்பட கண்காட்சியினை ஏராளமான பொதுமக்கள் பார்வையிட்டு அரசின் நலத்திட்டங்கள் பற்றி அறிந்து கொண்டனர்.